டெய்லர் முத்துசாமி தன்னுடைய வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு கடையை அடைத்த பின்னர் வீட்டிற்கு வரும் வழியிலே ஒரு சூப்பர் மார்க்கெட் உள்ளே நுழைந்தார். வழக்கம் போல வீட்டிற்கு தேவையான பல பொருட்களை வாங்கினார். பணம் செலுத்த முன்னால் இருந்த கவுண்டருக்கு வந்தபொழுது அவர் வாங்கிய ஒரு சோப்பில் ஒட்டப்பட்டிருந்த ஒரு ஸ்டிக்கரை கல்லாவில் இருந்த பெண் ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு உரசினாள். அவள் உரசிய இடத்தில் ரூபாய் நூறு என்று எழுதப்பட்டிருந்தது. உடனே மிக சத்தமாக, இந்த நாளின் அதிர்ஷ்டசாலியை பார்க்க வாருங்கள் என்று குரல் கொடுக்கவே கடையின் பல இடங்களில் இருந்த பணியாளர்கள் ஒன்று கூடினார்கள். கடைக்கு வந்தவர்களும் ஒன்று சேர்ந்தார்கள். அதற்குள் ரம்யா தன்னுடைய செல்போனை எடுத்து வந்து, ஐயா, பரிசு பெற்ற மற்றவர்களோடு உங்கள் படத்தையும் வெளியிடுவோம் என்று சொல்லி அவரை தனியாக படம் எடுத்துக்கொண்டாள். மிக உற்சாகத்தோடு வீட்டிற்கு சென்று தன்னுடைய மகிழ்ச்சியை அனைவரிடம் பகிர்ந்து கொண்டார். வீட்டில் வந்து அவர் இதை சொன்னபொழுது, உண்மையாகவா சொல்கிறீர்கள் என்று நம்பிக்கை இல்லாமல் கேட்டார்கள். ஆம், அப்படித்தான் கூறினார்கள் என்று உறுதி செய்தார். இந்த மகிழ்ச்சியிலேயே அவர் இரவு தூங்கச் சென்றார். மறுநாள் அவருடைய மகள் காஞ்சனா தன்னுடைய பள்ளி விளையாட்டு வீரர்களோடு கூடைப்பந்து போட்டிக்கு சென்றாள். ஆனால் அவளுடைய அணி தோற்றுப்போனது என்று மாலையில் வந்து கூறினாள். அவளுடைய தோல்வியை கேட்கும் பொழுது முத்துசாமிக்கும் கவலை வந்தது. அந்த வாரத்திலேயே அவருடைய கடைசி மகன் பள்ளியில் வார்த்தைகளை எழுதுவதில் விரைவான எழுத்தர் என்ற பாராட்டை பெற்றான். ஆனால் அன்று மாலையே மற்றும் ஒரு பையனின் ஸ்கேலை உடைத்து விட்டான் என்பதற்காக ஆசிரியரிடம் அடிவாங்க நேர்ந்தது. மற்றவர்கள் நம்மை குறித்து என்ன கூறுகிறார்கள் என்பது முக்கியமானதாக நமக்கு தெரியும் என்றால் அடிக்கடி நமது மகிழ்ச்சி மேலும் கீழும் செல்லும். ஆனால் இந்த உலகத்தில் மாறாத ஒன்று இருக்கிறது என்றால் அது கர்த்தரின் அன்புதான். நமது வாழ்க்கையில் நாம் குறைவுபட்டவர்களாக இருந்தாலும் அவர் நம்மில் வைத்திருக்கிற அன்பை ஒருபோதும் குறைத்துக் கொள்கிறதே இல்லை. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் என்றும், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்றும் பரிசுத்த வேதம் கூறுகிறது. கடவுள் நம்மேல் வைத்திருக்கிற அன்பில் என்றென்றும் மகிழ்ந்திருப்போமா? நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்றும் பரிசுத்த வேதம் கூறுகிறது. கடவுள் நம்மேல் வைத்திருக்கிற அன்பில் என்றென்றும் மகிழ்ந்திருப்போமா?